ஒரு பெரிய கபடிக்கு உயர்வை தந்த ஒரு உத்தமமான மனிதர் ஆசான் கிறிஸ்டோபர் சார் அவர்கள். அவர்களை பாராட்டுவதிலே பெரும் மகிழ்வடைகிறேன்.
Toss won by New College, chosen court.
அடுத்ததாக வாழ்த்தி
ஒரு நிமிடம். அதாவது இந்த பணியை தொடர்ந்து.
அண்ணன் எடுத்துக் கொண்டிருக்கிறது. நமது அண்ணன் அவர்கள் இந்த இனி தயவு தயவு செய்து அண்ணன் ரவிசுந்தர் அவர்களையும் ஏ கிறிஸ்டோபர் ராஜன் மற்றும் நமது பஞ்சபதி மனோகரன், திரு டேவிட் ராஜன் அவர்கள் போன்ற மூத்தவர்
எங்களுக்கு வயதில்லை என்றாலும் பொசிஷனையும் அழகாக செய்து முடித்தார். அதே போலவே தம்பி ரவிசுந்தரும் அதனை செய்து முடித்தார் என்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். அவர் மெஞ்ஞானபுரத்தின் மண்ணின் பெருமையை அகில இந்திய அளவிலே கொண்டு சென்றவர் என்பது எங்களுக்கெல்லாம் பெருமை. அவருடைய நினைவாக நாங்கள் இந்த போட்டிகளை நடத்துகிறோம். இப்பொழுது இங்கே அவருடைய நீண்ட கால அகில இந்திய அளவில் வெற்றி பெறச் செய்த கணேசன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் நாங்கள் எங்களது கணம் ஜான் தாமஸ் கபடி கழகத்தின் சார்பாக வாழ்த்தி வரவேற்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். அதே போலவே எங்கள் அவங்கெல்லாம் ஒரே செட்டு. தற்பொழுது தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் உயர் அதிகாரியாக பணிபுரிகிறார். அவர்களையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். அதே போலவே எங்களது அன்பு தம்பி ஆண்ட்ரூ நமது வெள்ளாளமலையை சார்ந்தவர், கஸ்டம்ஸில் சூப்பரண்டாக இருக்கார் நினைக்கிறேன். கமிஷனர், ஆ ஓகே சாரி, கமி அசிஸ்டன்ட் கமிஷனராக ஆகிவிட்டார். அவரும் ஒரு சிறந்த கபடி வீரர். அவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். அடுத்து எங்களது இளைய தம்பி மாவடி விஜயகுமார் தம்பி ஒரு அருமையான கபடி விளையாட்டு வீரர். அரசியல் களத்திலே இருந்தாலும் அவர் எங்களுக்கு தம்பி போன் தம்பிதான். அவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். அடுத்ததாக முக்கியமானவர்களை நாங்கள் கௌரவிக்கும் விதமாக இப்பொழுது நாங்கள் அதனை செய்து முடிக்கிறோம்.
எங்களுடைய அன்பு வேண்டுகோளை ஏற்று அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கின்றார்கள். அடுத்ததாக நம்முடைய சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள உதவி ஆணையர் ஜிஎஸ்டி ஆண்ட்ரூ பீட்டர், நமது வெள்ளாளமலையைச் சேர்ந்த ஆண்ட்ரூ பீட்டர் அண்ணன் அவர்கள்.
அடுத்ததாக நம்முடைய வந்திருக்கின்ற நமது கேடிசி அணிக்காகவும் நமது நம் ஜான் தாமஸ் கபடி கழகத்திற்காக கபடி கபடி கழகத்திற்காகவும் பல்வேறு போட்டிகளுக்காக போட்டிகளில் விளையாடி நம்மிடையே வந்திருக்கின்ற கண்ணன் அண்ணன் அவர்கள், திருவைகுண்டம் கண்ணன் அவர்கள் எந்த பொசிஷனும் ஆடக்கூடியவர். அவருக்கு அவரை வாழ்த்தி கிப்சன் கிப்சன் அவர்கள் நமது அணியைச் சேர்ந்த நமது சன் பேப்பர் மில் அணிக்காகவும் கணம் ஜான் தாமஸ் கபடி கழகத்திற்காகவும் அண்ணன் ரவிசுந்தர் அவர்கள் நினைவாகவும் பல விளையாட்டுப் போட்டிகளில் விளையாடி நம் மண்ணிலே விளையாடிய முத்துவீரன் அவர்கள் நம்மிடையே வந்திருக்கிறார்கள். அவர்களை வாழ்த்தும் விதமாக சாம்வேல் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். நம்மிடையே வந்திருக்கின்ற மின்சார வாரியத்தின் நிர்வாக நெருங்கிய நண்பர் சன் பேப்பர் மில் ரவிசுந்தர் அண்ணனை உயிருக்குயிராக மதிக்கின்ற ராஜா அவர்களுக்கு சாம் டக்கர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கின்றார்கள். நம்மிடையே வந்திருக்கின்ற அவர்களுக்காக தேனி மாவட்டத்திலிருந்து இங்கே வந்திருக்கின்ற கார்த்திக் அவர்களை வாழ்த்தி நமது கழகத்தின் நிர்வாகி ஜான் தாமஸ் தாமஸ் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கின்றார்கள். அடுத்ததாக நம்முடைய வந்திருக்கின்ற பொது மகமை சங்கத்தின் தலைவராக மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நம்முடைய வந்திருக்கின்ற அண்ணன் அவர்களுக்கு திரு வி எஸ் ஜெயபோஸ் அண்ணன் அவர்களை வாழ்த்தி பவுலியாஸ் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். அடுத்ததாக நம்முடைய வந்திருக்கின்ற நாங்கள் கபடி விளையாட கால விளையாடிய காலத்தில் எங்களோடு விளையாடிய ஜான்சன் இன்று போட்டிகள் நடக்க உதவியாக இருந்து காரணமாக இருந்து செயல்படுகின்ற ஜான்சன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை வாழ்த்தி நமது அர்ஜுனா மணத்தி கணேசன் அவர்கள் ஜான்சன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கின்றார்கள். அடுத்ததாக செல்வின் அவர்கள் வாழ்த்தி நமது கபடி கழகத்தின் ஜெரால்டு ஜெரால்டு அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். நாங்கள் எல்லாம் கபடியை ரசித்து பார்த்த காலத்தில் கபடியை ஒரு வித்தியாசமாக விளையாடிய பாண்டி அண்ணன், பாலசிங் அண்ணன் அவர்களை அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மத்தியில் மத்தியில போ, மத்தியில போ. குத்து முட்டு ராஜ் நம்மிடையே வந்திருக்கின்ற நாங்கள் எல்லாம் குத்து முட்டு என பல்வேறு கலைகளை பார்த்திருந்த காலத்தில் டீசெண்டாக ஆர்க் கடித்து பிடிக்கக்கூடிய பாண்டியண்ணன் பாண்டியண்ணன் அவர்களை மறக்கவே முடியாது. இப்பொழுது ஒரு சில வார்த்தைகள் தேவைப்பட்டன.
இதனை பொறுத்தவரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து அந்த ஆண்டுகளில் மடக்கி பிடிச்சான். அந்த வகையில அவனுடைய ரைட் ஆட்சி மிகவும் பிரபலம் வாய்ந்தது. அந்த வகையிலே எனது சகோதரர் பாண்டி அவர்களை கௌரவிக்கும் விதமாக இந்த விதமாக எங்களது தம்பி விளையாட்டு வீரர் தேவதாஸ் அவர்கள் பொன்னடை பொருத்தி கௌரவிப்பார்கள்.
Sai college, customs college, customs மற்றும் ஜான் தாமஸ் ஏ அணியினர்.
நம்மிடையே வந்திருக்கின்ற நமது நவமணி பொது மகமை சங்கத்தின் முன்னாள் உபதலைவரும் சிறந்த அரசியல் விமர்சகருமான இம்மானுவேல் அவர்களுக்கு நமது கபடி கழகத்தைச் சேர்ந்த எபிராஹிம் அவர்கள் பொன்னாடை அணிவித்து ராஜ் அவர்களுக்கு வாழ்த்தி நமது கபடி கழகத்தின் டி அருள் ஜேசன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கின்றார்கள்.
நான்காவது காலிறுதியான போட்டிக்காக ஆட வேண்டிய அணி ஏடிஒய் வள்ளியூர் அணியினரும் ஜான் தாமஸ் அணியினரும் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தேவபிச்சை அண்ணன் கொஞ்சம் உருவகப்படுத்தி கூறினார். பாண்டி அண்ணன், பாலசிங் அண்ணன், தேவபிச்சை அண்ணன், கண்ணண்ணன் எல்லாரும் அவங்க நல்லா விளையாடும் போது திங்க் பண்றதே ரவி அண்ணனை எப்படி பிடிக்கிறது. லெப்ட் கார்னர்ல இருந்து ரைட் ஆர்ச்சுக்கு அட்டௌண்ட் போடுவாப்ல. கணேசனை வந்து ரைட் கார்னர்ல ஆரம்பிச்சு ரைட் கார்னர்ல அட்டௌண்ட் போட்டு ரிலீஸ் பண்ணுவாப்ல. இந்த ரெண்டை பத்தி திங்க் பண்றது மட்டும்தான் அவங்க வேலை. அவங்க சேர்ந்து விளையாண்டதுலாம் அதுக்கப்புறம் என்ன.
உண்மை அதான். நானா வந்து கேஷுவலா அனுப்பாரு, ஈஸியா தொட்டுடலாம் அப்படின்னு நினைப்பான் நினைக்கலாம். அழகா லாங் அடிச்சு கொடுத்து ஆர்க் அடிச்சுடுவாரு. அந்த அளவுக்கு ரொம்ப நீட்டா விளையாடுவாப்புல. கண்ணனு கண்ணனை வந்து அவரு ஸ்டெப்பு கேஷுவலா போட்ட மாதிரி இருக்கும், நீட்டா. கண்ணனு நான் பார்த்ததுல நம்ம ஆண்ட்ரூஸ் அண்ணன் இருக்காரு. ஆண்ட்ரூஸ் அண்ணெல்லாம் வந்து அவ்வளவு பெர்ஃபெக்டா இருக்கும். இவரை தொடுவாருன்னு தெரியாது, அவர் மனசுல வச்சு கரெக்டா ஒரு ஆளை தொட்டு வந்துடுவாரு. அந்த அளவுக்கு நல்ல கேமு. நோபல் எல்லாம் வந்து போனஸ்ல இவரை பிடிச்சே ஆகணும், இவரை அடிச்சே ஆகணும், இவரை விடக்கூடாதுன்னு சொல்லி பிளான் பண்ண ஆட்கள்லாம் இன்னைக்கு மேடையில ஒன்னடியா உட்காந்துருக்க பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைத்து கொண்டு போறது அவ்வளவு கஷ்டம். அதை வந்து இன்னும் இந்த மேட்சை ஜான் தாமஸ் விளையாட்டு போட்டியும் சரி, ரவி.
கிடையாது, எந்த சூழ்நிலையிலையும் கம்பெனி கொடுப்பாரு. ரெண்டாவது வந்து யாரையும் கடிந்து பேச மாட்டாரு. நீ விளையாடலைன்னாலும் இருந்தாங்க, அதுக்கு காரணம் கிறிஸ்டோபர் ராஜன் சார்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பல நாட்கள் நாங்க கபடி பழகி கபடி பனியன் ஷார்ட்ஸ் தூக்கிட்டு அலையும் போது கணேசனே பல நாட்கள் ரவீனா வீட்டுல இருந்திருக்காங்க. மேட்சுக்கு போயிட்டு எங்கேயாவது போயிட்டு வருவாங்க. தவமூர்த்தி அண்ணன், முருகானந்தண்ணே, கணேசண்ணே பல நாட்கள் அசனம் கோயில் பிரதிஷ்டைனாலே ரவீன வீட்டுல அவ்வளவு கூட்டம் இருக்கும். அப்படி அவ்வளவு ஒரு அந்யோன்யமான நபர். நம்ம எந்த நம்ம கூட நினைக்கலாம் இது விரும்பத்தகாத நிகழ்வு, அதை கேஷுவலா எடுத்துட்டு போயிருவாங்க. அதே மாதிரி நட்புக்காக உயிரை கொடுக்கக்கூடிய நபர் வந்து ரவிசுந்தர். நான் பல நிகழ்வுகளை பார்த்திருக்கேன். அதாவது பக்கத்துல ஒரு மன மனச மன வழியில இருந்த மாதிரி ஒரு நிகழ்வுலாம் நடந்திருக்கும். மறுநாள் பார்த்தா ரவீன வீட்டுல இருப்பாங்க, ஏத்த டீம்ல உள்ள பிளேயர்ஸ் இருப்பாங்க. அவங்க கேமு கிரவுண்ட்ல மட்டும்தான் கேமா பார்த்தாங்க, வெளியே எதுவுமே பாக்குறது இல்ல. கணேசனும் சரி ரவீனனும் சரி அவ்வளவு ஒரு அற்புதமான மனநிலை உள்ளவங்க. நான் கூட கூட இருந்து பழகுன பழகுனதுனால எனக்கு அவரை பத்தி தெரியும். அவ்வளவு அதாவது இன்னைக்கு கண்ணனெல்லாம் மேட்சுக்கு போனா பேசுவாங்க, என்ன ஆனாலும் சரி கணேசன் நம்மளை தொடக்கூடாது, விட விடக்கூடாது. கண்ணன்லாம் பல முறை சொல்லியிருக்காரு, எனக்கு நல்லா தெரியும். ஜான் தாமஸ் கிளப் போவோம், கணேசன் எதிர்த்து வந்தாலும் என்ன ஆனாலும் பரவாயில்ல கணேசன் ஸ்கோர் பண்ணக்கூடாது, இப்படியே பேசியிருக்காங்க. அந்த கிரவுண்டுக்கு வெளியே வரும்போது நார்மல் ஆயிடுவாங்க, அவ்வளவுதான். ரவின்னு அப்படி சொல்லவே மாட்டாரு, இவனை பிடிக்கணும் அவனை பிடிக்கணும் இவனை விடக்கூடாது, இல்ல ஸ்டெடியா இருந்துக்கா தொட்டுற தொடு வாங்கிறாரு, அவ்வளவுதான் சொல்லுவாரு தவிர இவனை விட்டுறாத அப்படின்னு ஒரு நாளும் சொன்னது கிடையாது. நான் கேள்விப்பட்டதும் கிடையாது. அது கணேசனுக்கு தெரியும், கூட இருக்க விளையாண்ட எல்லாத்துக்குமே தெரியும். அவ்வளவு ஒரு பக்குவமான வீரர் வந்து ரவின்னு. இப்போ நம்ம ஊர் டீமுக்காக விளையாண்டாலும் சரி, கிளப் டீமுக்காக விளையாண்ட அவர் கேம் அவர் கேம் தான். நீங்க இன்னைக்கு இதை வந்து லைனை தாண்டிட்டு வரணும், இதை ஒரு மூணு பாயிண்ட் லீடு வச்சிருக்கோம், இதை வச்சு கொண்டு போயிடணும் அப்படிலாம் கிடையாது. பத்து வாட்டி பிடிபட்டாலும் பதினோரா வாட்டி மூணு பாயிண்ட் வரும். அந்த எண்ணம் தான் அவருடைய தாட்டே தவிர.
ஆ ஜேம்சன் பேசுறீங்களா? அடுத்ததாக நமது ஜா ரவிசுந்தர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து முதல்ல சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் தூக்கி வாரி போட்டுருச்சு. ஏன்னா நான் பிறந்ததே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு தான். அதற்கு முன்னாலேயே கிறிஸ்டோபர் சார் வந்து மாவட்டத்தில் இந்த தமிழ்நாட்டிலேயே அதிகமான பிளேயர்ஸை உருவாக்கி சண்முக பெருமை சின்னையா மூலம் அவருடைய ஆசையோடு அந்த பிளேயர்ஸ் அதிக முறை உருவாக்கியவர்கள் நம்முடைய கிறிஸ்டோபர் சார் அவர்கள். அது மட்டுமன்றி பல ஆண்டுகள் பணியாற்றியவர்கள். மிகவும் ஒரு பொறுமைக்கு ஒரு சான்று என்றால் அவர்கள் தான். நான் கூட சில நேரங்களில் ரொம்ப விளையாடணும் மேட்ச் விளையாடணும் இல்லை, ஒரு சில மேட்ச் நான் சண்முக பெருமைகளுக்கு நான் கெஸ்டா விளையாடிருக்கேன், என்னை கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆனா கிறிஸ்டோபர் சாரை பொறுத்தளவுல அந்த மேட்ச் உண்மையான காரியம் அதுதான். ஆனா இந்த சூழ்நிலையில நான் சொல்லிக்கொள்ள விருப்பப்படுறேன். அது போக ரவி சுந்தர் வந்து நான் அவன் என்னோட ஒரு ஒரு அஞ்சு ஆறு வயசுக்கு இளைய தம்பி தான் நினைக்கிறேன். ஒரு அஞ்சு வயசுக்கு இளைய தம்பி தான் இருந்தப்போ நல்ல ஒரு அருமையான ஒரு விளையாட்டு வீரர், அதை சொல்ல முடியாது. அதுலயும் எங்க கிட்ட சொல்ல போனா எங்களெல்லாம் வளர்த்து விட்டதுக்கு இந்த கிரவுண்டே நான் நினைச்சு பாக்குறேன். இந்த கிரவுண்டுன்னா ஐ மீன் மெஞ்ஞானபுரம் கிரவுண்டு, மெஞ்ஞானபுரத்தினுடைய கபடி மக்கள், கபடி குடும்பம். இப்ப நாங்கெல்லாம் அந்த அளவுக்கு மணத்தி கணேசன், தம்பி ரவி சுந்தர் என்று சொன்னார்களோ அதே போல பாண்டி பாலசிங் தான் எல்லாருக்கும் தெரியும். எனக்கு பாண்டி பாலசிங்னாலே சாத்தவங்களாம் தெரியும். அந்த அளவுக்கு கடவுளுடைய நல்ல முறையில இருந்தோம். என்ன ஒண்ணு நாங்க சொல்ல போனா எங்களுடைய வளர்ச்சிக்கு மிகுந்த ஒரு காரணம் வந்து எங்களுடைய எந்த பிளவும் கிடையாது. எங்களுடைய அருமை நண்பன் சண்முக சுந்தரம் நாங்க அப்படின்னா அது சண்முக சுந்தரத்தை தான் சேரும். எங்களை அவ்வளவு அந்த அளவுக்கு எங்க எங்க ஏஜா இருந்தாலும் ஒரு ரைடு போனா பின்னாலேயே வந்து என்னென்ன மிஸ்டேக் எய்த்த டீம்ல இருக்குது, நீங்க எப்படி விளையாடணும்னு சொல்லி எங்களை ரொம்ப மிகவும் பெருமைப்படுத்திய. அவனுடைய மனைவியாருடன் பிறந்த கூட பிறந்த சகோதரர் கிடையாது. அதனால என்ன ஒருத்தங்க அவங்க சொந்தக்காரங்களும் ஒருத்தர் தாய் மாமனா கொண்டு விட்டுருந்தாங்க. பாசத்திற்குரிய என்னுடைய டீம் கேப்டன் அது ஒரு சேகரனை குருநாதபுரம் குங்குமாலபுரம் சேகரன் தான் நம்மளுடைய கபடி டீமுடைய கேப்டனா இருந்தாங்க. அவங்க நான் தான் தாய் மாமன் என்று அவ வந்தவரை விரட்டி விட்டு அந்த மாலையை அணிந்து கொண்டு அந்த குழந்தையுடன் போய் உட்கார்ந்திருந்தார்.
Last three minutes.
அந்த அளவுக்கு எங்களுடைய எந்த பாகுபாடும் கிடையாது, எந்த மன உளைச்சல் இந்நாள் வரைக்கும் நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கிறோம். அதற்கு காரணம் ஒற்றுமை. ஒரு சார் நான் இன்னும் மேலும் மேலும் சொல்ல போனா அவர்கள் குடும்பத்தில் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும், இன்னும் நிறைய பிளேயர்ஸ் உருவாக்கணும், அது எங்களுக்கு மிகுந்த இது. அது போக இன்னும் நன்றி உள்ளவர்கள்னா மெஞ்ஞானபுரம் கபடி, அதுக்கு என்னுடைய அருமை நண்பன் தேவபிச்சை, நான் தேவபிச்சையை அனிதா அண்ணாச்சி அவர்கள் நம்மளுடைய மினிஸ்டர் அவர்கள், அதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதற்கு ஒரு சிறு இந்த பிளேயர்ஸ் மேல் அவர்கள் எந்த அளவுக்கு விசுவாசத்தில் இருந்தார்கள் என்பதற்கு ஒரு சின்ன நிகழ்வு. கூடங்குளத்துல ஒரு கபடி பிளேயர் அந்த தம்பித்துறை வந்து ஒரு அகால மரணம், அது ஒரு விபத்தினால மரணம் அடைஞ்சிட்டாங்க. அந்த இடத்துக்கு நாங்க போயிருந்தோம். அங்கு இந்த விளையாட்டு வீரர்கள், அது எனக்கு என்னுடைய மனசு ரொம்ப தொட்டுச்சு. அந்த அளவுக்கு இந்த பிளேயர்ஸ் மேல அனிதானாச்சு அவ்வளவு பாசம் இன்னைக்கு வரைக்கும் அந்த ஈடுபாட்டில் இருக்காங்க, அவ்வளவு விசுவாசமா நடத்திட்டு இருக்காங்க. பல்வேறு உதவிகளை செய்து இந்த மாநிலத்தில் இந்த மாவட்டத்தில் கபடி வளர்ச்சி பெறுவதற்கு நம்மளுடைய திருச்செந்தூர் கிரவுண்டில் வந்து ஒரு ஸ்டேட் சாம்பியன்ஷிப் பெரிய லெவல்ல நடத்தினோம்.